கடைசியில நான் வந்து நிறைய பாட்டு எழுதிட்டு வந்தாலுமே என்ன கூட எல்லாம் சரி. அந்த அம்மா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும் போது என்ன பாட்டு போட்டீங்க, கேக்குதா இல்லையா? மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு தானே சொன்னீங்க.
பாதி பாட்டு பாடிவிட்டேன், மீதி பாட்டு நான் பாடிடுறேன், கேட்டுட்டு போங்க. கேப்டனா முக்காவா?
ஆமா, இதில் மாறுதட்டி சொல்றாங்க. என்னை பார்த்துதான் யாரு விஜய் அண்ணா வந்தாரு, அண்ணாமலை அண்ணன் என்னை பார்த்து தான் பேண்ட் சட்டை போட்டாரு, ஏன் தமிழக முதல்வரே என்னை பார்த்து தான் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு அரசியலுக்கு வந்தாரு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு கேவலன். நான் கேவலமான பாடுல எழுதுறதுல பிரில்லியன்ட்டு எக்ஸ்பர்ட். அதனால என்னைய எல்லா ஸ்டேஜுக்கும் இந்த கேவலனை தான் கூப்பிடுவாங்க. இன்னைக்கும் அப்படிதான் ஒரு கேவலமான பாட்டு, அதுவும் அந்த கட்சி தலைவரை பத்தி நான் எழுதணும்னு காலத்தின் கோலம்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
என்னவோ நான் வந்து அந்த பாட்டை பாடுறேன்.
உசாரு உசாரு தாவெக உசாரு.
அதுக்கு முன்னாடி அந்த கட்சி தலைவர் இப்ப ஆரம்பிச்சுட்டு வந்து நடிகர் நான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அவரை பார்த்து நேரா கேள்வி கேட்கிறேன். நீங்க முதலமைச்சர் ஆயிக்குங்கோ, இல்ல முதல் இல்லாத அமைச்சர் கூட ஆயிக்குங்க, நீங்க ஏன் உங்க ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு தனி விமானத்துல போனீங்கல்ல?
உனக்கு வேலை இல்லை தெரியுது எனக்கு.
தனியா தானே போகணும். ஆனா ஏன் ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு போனீங்க? குட்டிய கூட்டிக்கிட்டு ஏன் போனீங்க? அத சொல்லுங்க. அதனால மக்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறதுனா,
உசாரு உசாரு தாவெக உசாரு.
இவர் வந்து இவ்வளவு விஷயத்தையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல, கடைசியில நான் வந்து நிறைய பாட்டு எழுதிட்டு வந்தாலுமே என்ன கூட எல்லாம் சரி, அந்த அம்மா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும் போது என்ன பாட்டு போட்டீங்க, கேக்குதா இல்லையா? மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு தானே சொன்னீங்க. அதெல்லாம் இப்ப ஞாபகப்படுத்தலாமா? ஆமா, நான் அப்ப பாடின பாட்டு என்ன? மூடு டாஸ்மாக மூடு, இந்த ஊத்தி கொடுத்த அம்மா அங்கே இருக்கிறாங்க ஓடு, நீங்க ஆட்சியை விட்டு ஓடு. அந்த அம்மாவை பத்தி நான் தான் பாடுனேன். அந்த டாஸ்மாக் மூடு பாட்டை ஏன் இப்ப பாடுறது இல்ல? அத சொல்லுங்க பாசு, சொல்லுங்க. ஆனா இப்ப ஏன் பாடலையா? இப்ப நான் ஏன் பாடணும்? டாஸ்மாக்ல நல்லா இதானே இருக்குது, அது ஒரு நல்ல ஒரு பானம்னு தானே எல்லாமே சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த போராளி சொல்றது, குடிங்க எல்லாரும் டாஸ்மாக்ல ஓடி போய் குடிங்க. ஏன்டா அவன் துப்புனது? ஐயோ செருப்பு எவனோ எடுக்கிறானே. இல்ல இல்ல இல்ல, நான் போராளி தான். நான் ஒரு கட்சிக்கோ இல்ல அவங்களுக்கு சப்போர்ட்டான ஆளுங்க கிடையாது. நான் கேவலமான பாட்டு தான் எழுதுவேன், ஆனா கேவலமான ஆளு கிடையாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வேற பாட்டு பாட்டுனா அடி வெளுத்து போடுவேன். பாட்டு பாடிக்குவான் பாட்டு. இல்ல இல்ல, நான் பாட்டு பாடிட்டு தான் போவேன். பாட்டு அடிப்பீங்களா? இருந்தாலும் நான் சொல்றேன்,
சிவப்பு மஞ்சள கலந்து பாரு, காவி வருது சித்தப்பு, காவி வருது சித்தப்பு.
உசாரு உசாரு தாவெக உசாரு உசாரு.
அப்படின்னா என்ன சொல்றேன்னா, சிவப்பு மஞ்சள் உங்க ஆரம்பிச்சிருக்காரே தாவெக கட்சியோட கொடி, அது ரெண்டையும் கலந்தா வருது என்ன? சிவப்பு மஞ்சள் கலந்தா வருது என்ன வருது?
என்ன வருமா? வருது வருது.
ஐயோ எவனும் அடிக்கிறாயா? காவி கலர் வருது. அந்த காவி கலர் யாரு, எந்த கட்சி அப்படின்னு உங்களுக்கே தெரியும்ல. அது நான் என் வாயால சொல்லணுமா? நான் வந்து யாருக்குமே பாட்டு எழுதுனது கிடையாது. ஏன் சிவாஜி கட்சி ஆரம்பிச்சா அப்படி, அப்ப நான் பாட்டு எழுதல, அப்ப நான் உசுரோடவே இல்லையா, இல்ல பிறக்கவே இல்லையா? அப்புறம் விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சாரு, அவருக்கு நான் பாட்டு எழுதல. ஆனா இவருக்கு பாட்டு எழுதணும்னு தோணுது. வந்த உடனே ஸ்ட்ரெயிட்டா முதலமைச்சரா அப்படின்னு வந்து தான் உங்களுக்கு பாட்டு எழுதிருக்கேன். அதனால பொறுமையா அந்த பாட்டு கேளுங்க கேளுங்க. பாதி பாட்டு பாடிவிட்டேன், மீதி பாட்டு நான் பாடிடுறேன், கேட்டுட்டு போங்க. ஒருத்தன் செருப்பு எடுக்கிறான்டா. நான் போராளி, நான் போராளி, எந்த கட்சிக்கும் சார்ந்தவன் அல்ல, போராளி போராளி. அடிக்கிறான். கேப்டனா முக்காவா? முரசு கொட்டுவோம், முரசு கொட்டுவோம், இன்று முதல் முரசு கொட்டுவோம். இது முரசு கொட்டியே நாம இந்த உலகத்தை மாத்த போறோம், இந்த தமிழ்நாட்டையே மாத்த போறோம் தெரியுமா? முரசு கொட்டுவோம். இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் இந்த பேண்டோடவே தோல்ல போட்டுக்கிட்டு சுத்துறேன்னு?
நீயே சொல்லு.
இந்த அரசியல்லையே முத முறையா பேண்ட் சட்டை போட்ட ஒரே ஆள் இந்த கேப்டனின் மகன் தான். ஆமா, நான் தான் பேண்ட் சட்டை போட்டேன். என் பேண்ட் சட்டை பார்த்து தான் அவங்க போய் அந்த டெக்ஸ்டைலு அந்த கடையில போய் அதே கலர் பேண்ட் அதே கலர் சட்டையை வாங்கிக்கிட்டு அரசியலுக்கு வந்தாங்க. ஆமா, இதில் மாறுதட்டி சொல்றாங்க. என்னை பார்த்து தான் யாரு விஜய் அண்ணா வந்தாரு, அண்ணாமலை அண்ணன் என்னை பார்த்து தான் பேண்ட் சட்டை போட்டாரு. ஏன் தமிழக முதல்வரே என்னை பார்த்து தான் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு அரசியலுக்கு வந்தாரு. வேட்டி சட்டையெல்லாம் ஓல்டு ஃபார்ம், அதை ஓல்டு ஸ்டைலு, பேண்ட் சட்டை போட்டு வர்றதான் நியூ ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முரசு கொட்டுவோம் முரசு கொட்டுவோம். ஐயோ அம்மா ஏதோ திட்டுறாங்களே, ஏம்மா அதெல்லாம் பேசக்கூடாது, அதிக பிரசங்கியா. நான் அதிக பிரசங்கியா பேசியிருந்தா எல்லாரும் என்னை மன்னிச்சுங்க. ஆனா நீங்க பேண்ட் சட்டை போட்டு தான் அரசியல் பண்ணணும், இதுதான் எல்லாத்துக்கும். ஆமா, என்னம்மா நான் எது பேசினாலும் கை தட்ட மாட்டேங்கிறாங்க, கையே தட்ட மாட்டேங்கிறாங்களே. என்னது அப்பா பேர் சொல்லணுமா? அதை மறந்துட்டேன். முரசு கொட்டுவோம் முரசு கொட்டுவோம், கேப்டனின் முரசு கொட்டுவோம், இந்த பேண்ட் போட்டு வருது நான் தான் முரசு கொட்டுவோம். ஐயோ அம்மா, நீங்க சொன்னது கேப்டன் பேர் சொன்னோன்னுமே பறக்குதுமா கிளாப்ஸு. அப்ப அவரு பேர் சொன்னாதான் இது வருமா? அப்ப சரி ரைட்டு. ஆமா, கூட்டணி பத்தி ஏதோ கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே சத்தத்துல, கூட்டத்துல என்ன சொல்லலாம்? கூட்டணிக்கு விரைவில். கூட்டணியில நாங்க இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது உங்க கேள்விக்கு பதிலு எங்க அண்ணியார், அதாவது எங்க அம்மா இப்ப உடனே பதில் சொல்லுவாங்க. ஆனா உடனே பதில் சொல்லணும்னு நான் முரசு கொட்டிட்டு தான் போகணும். முரசு கொட்டுவோம் முரசு கொட்டுவோம் வருகிறேன்.